பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம goldencinema. மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
குர்கா கேட்ட இழுத்து போட்டு.
நான் காரியம் செஞ்சுட்டேன்.
ஏன் என்ன அலமேலுக்கு ஒரு வழி சொல்லுன்னு எல்லாரும் கேட்டீங்க, அதான் ஆளை வச்சு கருவை கலைச்சிட்டேன்.
அடா பாவி, அலமேலுவை வாழ வைக்கிறேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுத்தையே.
ஆ, பொல்லாத சத்தியம். சத்தியம் தவறாம நடந்துக்கிறதுக்கு நான் என்ன பெரிய மகானா? சாதாரண மனுஷன்பா.
சைமன், கத்திய கீழே போடு, போடு கீழே.
அப்படின்னா நீ உங்க அப்பா கூட சேர்ந்துட்டியா?
உன் அவசர புத்தினாலதானே எல்லாமே கெட்டு போச்சு. அலமேலுவ வாழ வைக்க நான் இருக்கிறப்போ எதுக்காக இவர்கிட்ட போய் நியாயம் கேட்டேன்?
சங்கர்,
அப்பா, உங்க கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக அநியாயமா வசந்தியை சைமன் கிட்ட இருந்து பிரிச்சீங்க. அலமேலுவ வாழ விடக்கூடாதுன்னு நினைச்சு இப்ப என் வாழ்க்கையிலையும் விளையாடிட்டீங்களே.
சங்கர்,
அப்பா, மகனுக்கு எப்ப குழந்தை பிறக்கும், அத மடியில தூக்கி வச்சு கொஞ்சலான்னு எல்லா தகப்பனும் நினைப்பாங்க. ஆனா நீங்க கருவுல இருக்கிறப்பவே என் குழந்தைய கொன்னுட்டீங்களே. அப்பனா நீங்க
என்ன சொன்ன?
நான் உங்க மகங்கிற உரிமையில என்ன அடிச்சிட்டீங்க. ஆனா இன்னையில இருந்து எனக்கு ஒரு தகப்பனே இல்லைங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன். வா சைமன்.
யோ, கொஞ்சம் நில்லைய. மனுஷன் அடிச்ச அந்த வலி அடுத்த நிமிஷமே மறைஞ்சு போயிடும். ஆனா அவன் அவன் செய்யற அக்கிரமத்தை எல்லாம் மேலிருந்து ஒருத்தன் பார்த்துட்டே இருக்கான். அவன் ஒரு நாளைக்கு சத்தம் இல்லாம அடிப்பான். அந்த வலியை யாராலையும் தாங்க முடியாது.
அவர்கிட்ட என்ன பேச்சு? வா சைமன்.
बेटी मुमताज बेटी,
कौन?
अब्दुल हुसैन साहब,
क्या बात है?
तुम्हारा बाबा சக்கரை கொடுத்து அனுப்பிச்சிருக்கு.
குடுத்துட்டு போங்க.
என்ன பயந்துட்டியா?
சார் நானா நீங்க எப்படிதான் குரலை மாத்தி பேசினாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன்.
நிஜமாவே பயப்படலையா?
நஹி நஹி. ஆமா சக்கரைங்க.
நான் சக்கரை கொண்டு வரல, என் சாக்கி பேபிக்கு லட்டு கொண்டு வந்திருக்கேன்.
என்ன இது பகல்லையே லட்டு?
ஏய், நீ என்ன எங்கேயோ போயிட்ட, எனக்கு வேலை கிடைச்சு போச்சு. ஆமா, சதாசிவ ரைஸ் மில்ல எனக்கு சூப்பர்வைசர் வேலை கிடைச்சிருக்கு. தினம் எட்டு ரூபாய் சம்பளம்.
இன்ஷா அல்லாஹ்.
ஆமா, நம்ம டிரைவர் கபாலி அண்ணால அவர் தான் என்ன வேலையில சேர்த்து விட்டார்.
என்னங்க, முதல்ல நாளைக்கே நம்ம ரெண்டு பேரும் மவுண்ட் ரோடு வந்துருமா?
அதுக்கு என்ன, தாராளமா போவோம்.
அது சரி, வேலை கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக ஷெனை வாசிக்கிறதை விட்டுறாதீங்க.
மும்தாஜ், வருமானம் பத்தலன்னு தானே வேலையை தேடிட்டேன். ஆனா ஷெனாய் வாசிக்கிறத மட்டும் நான் எப்பவுமே நிறுத்த மாட்டேன். ஆமா, நான் உனக்கு லட்டு கொடுத்தேன், நீ எனக்கு ஒண்ணுமே கொடுக்கலையே.
என்ன வேணும் கேளுங்க.
எனக்கு ஒரு குல்குலா வேணும்.
ஐயோ, நான்
சாய்மன்.
சங்கர், இந்த குப்பத்து பசங்களோட சேர்ந்து நீயுமா கலாட்டா பண்ண வந்திருக்க?
உணவுப் பொருட்களை கலப்படம் பண்ணி ஊரை கொள்ளையடிக்க நினைச்சா பெத்த தகப்பனா இருந்தாலும் விட மாட்டேன்.
மரியாதையா வழிய விட போறீங்களா இல்லையா?
குறுக்கு வழியில போற லாரிகளை நாங்க விட மாட்டோம்.
இந்த பக்கம் திருப்பு.
எந்த பக்கம்?
போலீஸ் ஸ்டேஷன் பக்கம்.
என்னடா சொன்ன?
பரமண்டலத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே பிராக.
Good evening sir.
Good evening inspector sir. எங்க வந்தீங்க?
இருக்கிற பணம் போதும்னு நீங்க நினைச்சிருந்தா நான் ஏன் இங்க வரப்போறேன்? குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்க, அதனாலதான் நான் இங்க வர வேண்டியதாயிடுச்சு.
சங்கர்,
கலப்படம் பண்ணி நீங்க அனுப்புற அரிசி மூட்டைகள்லாம் நாங்க பிடிச்சிட்டோம். உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
நான் நினைச்சா அவன் உத்தியோகத்திலிருந்தே உன்னை தூக்கி எறிஞ்சிட முடியும்.
மிஸ்டர் சதாசிவம், உங்களை கௌரவமா ஜீப்ல கூட்டிட்டு போலான்னு தான் நான் நினைச்சேன். விலங்கு மாட்டித்தான் கூட்டிட்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
மாரியம்மா, உன் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதும் நம்ம கல்யாணம்னு சொன்ன, இப்ப என்ன சொல்ற?
ஆனா என்ன ஐயா ஐயா அதுக்கு என்ன இப்ப அவசரம்?
ஏன் நிலைமை தான் பேசுற நீ? எனக்கு ராத்திரில எல்லாம் தூக்கம் வராம கண்ட கண்ட இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு பேயா அலையிறேன்.
இங்கிலீஷ் படமா?
ஆமா, அதுலதானே கண்ணு குளிர்ச்சியா எல்லா கன்றாவியும் வருது.
ஆட ஆட.
மாரியம்மா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை. இன்னைக்கு ராத்திரி உன் வீட்டு கதவை திறந்து வை.
எதுக்கு?
நான் யாருக்கும் தெரியாம உன் வீட்டுக்கு வந்துருவேன்.
வந்து
நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருப்போம். அப்புறம்
அப்புறம்
உன் கையால மீன் குழம்பு வச்சு சாப்பாடு போடு. நான் வேண்டாம் வேண்டான்னு ஆசையா ஒரு தட்டு சாப்பிட்டுட்டு போயிருவேன்.
அது மட்டும் முடியாதியா?
மாரியம்மா மாரியம்மா,
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நண்டு வறுத்து மீன் குழம்பு வச்சு அப்பால தான் சோறு போடுவேன்.
ஐயோ, இப்பதான் என் மாரியம்மா.
இந்த பாரு, இது பாரு, எங்க குப்பத்து சனங்கெல்லாம் ஒரு மாதிரி. நீ வரும்போது யாருக்கும் தெரியாம வரணும்.
சரி சரி.
நைனா, என்ன கண்டு காணாம போற? இதாப்பா கடை. வா.
கடையா?
உனக்கு என்ன டீயா சர்பத்தா?
கண்ணு முழிக்க வேண்டி இருக்குது, டீயே குடு.
இந்தா புடி.
ஊத்து.
ம், ரெண்டு ரூபா கொடு. ரெண்டு ரூபா.
என்ன அது டீயே பதினஞ்சு பைசா தான், நீ என்னமோ சுடுதண்ணி ஊத்திட்டு ரெண்டு ரூபாங்கிற.
சுத்தமான சரக்குப்பா.
ஐயோ, இது என்ன சாராயமா?
என்ன சராயம் மாவாகுது, பன்னீர் மாதிரி சரக்குப்பா. கப்புன்னு குடிச்சிரு.
ஐயோ ஐயோ, எனக்கு சாராயம் குடிச்சு பழக்கம் இல்லை, எனக்கு வேண்டாம். பழக்கம் இல்லை, எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
குடிச்சிடாடே, குடிச்சிடாடே, குடிச்சிடா.
ஐயோ, எனக்கு வேண்டாங்க, சாராயம் குடிச்சு பழக்கம் இல்லை எனக்கு.
ஏய், டூப்புற பாத்தியா?
ஐயோ, எனக்கு வேண்டாங்க, இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க.
அப்படின்னா நீ என்ன ஆள் காட்டியா?
ஐயோ, நான் யாரையும் காட்டி கொடுக்க மாட்டேங்க, எனக்கு வேண்டாம்.
டேய், ஒழுங்கா குடிச்சிரு. குடிக்க போறியா இல்லையா?
ஐயோ, எனக்கு வேண்டாங்க.
ஏரியா கண்டுக்கணே, நீ போய் காட்டி கொடுத்துருவ. இதை குடிச்சாதான் நீ காட்டி கொடுக்க மாட்ட.
ஐயோ வேண்டாங்க எனக்கு.
டேய், இப்ப நீ குடிக்க போறியா இல்லையா?
ஐயோ ஐயோ ஐயோ
குடி குடி.
ஐயோ என்ன விட்டு
புது பழக்கம் அப்படித்தான்டா. குடி, கப்பல் எடுத்துரு. என்ன
ஐயோ, இடம் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டது.
குடி. ரெண்டு ரூபா வெட்டு.
கத்தி கத்தி துட்டு எடுக்கிறேன்பா.
தானே பார்த்தேன்.
ஏய் ஏய், என்ன என்ன வர செலுத்து தூங்குற? ஏய் ஏய், ரெண்டு ரெண்டு நான் வந்து பாடுறேன்.
டிரைவர் நீ ஐயா, நீ என்னைக்காவது என்ன தேடிக்கின்னு வருவேன்னு எனக்கு தெரியும் ஐயா.
வயிறு கபா கபான்னு எரியுது. மீன் குழம்பு வச்சிய, அதை எடுத்துட்டு வா. போ மாரியம்மா.
தெரியும் ஐயா. என்ன பாடு அள்ளுது. சாராயமா ஜிஞ்சரா?
ஆஹா, சர்பத்து. வயிறு கபா கபா கபான்னு எரியுது. மீன் குழம்பு வைக்க சொன்னேன்ல, சோறு போடு. ஓ, எடுத்துட்டு வா மாரியம்மா.
மாரியம்மாவா?
நீ மாரியம்மா தான்.
ஆமாமா, நான் மாரியம்மாவே தான். வாயா வீட்டுக்குள்ள போலாம்.
வா, போலாம் போலாம்.
அடியே பேசுப்பா, அடியே நில்லுடி நில்லுடி. ஏண்டி ஒரு ஆம்பளைய ராவல வீட்டுக்குள்ளே அடி கூப்பிடுற?
நீ யாருடி என்ன கேக்குறதுக்கு?
ஏண்டி கைத, அந்த மனுஷன் கண்டதை குடிச்சிட்டு நிதானம் இல்லாம வந்தா வீட்டுக்குள்ளார இஷ்டத்துக்கு போய் மசக்கலான்னு பாக்குறியே?
என்னடி சொன்ன?
இன்னாடி சொல்வாங்க, இன்னாடி பல்லுகள்லாம் கட்டுவேன்.
ஏய், நிறுத்துங்கடி, நிறுத்துங்கடி.
இன்னாடி
மாரியம்மா பசிக்குது, வா போலாம்.
அடிச்ச, உனக்கு இன்னுமா போதை இறங்கல? வீட்டுக்கு வா, உன் போதையை இறக்குறேன்.
இதுல யாரு மாரியம்மா?
போட்டேன்.
ஆ, அதே கை, நீதான் மாரியம்மா.
அடியே விடியட்டண்டி, ஊரை கூட்டி உன்னை நான் மொட்டை அடிக்கிறேன்டி.
என்ன புடிச்சா கூட்டிட்டு போயிட்டு வேற வீட்டுல நுழைஞ்சிருவேன். ஐயோ
வா. ஏயா எத்தனை நாளையா உனக்கு இந்த குடி பழக்கம்?
ஐயோ, எனக்கு பழக்கமே இல்ல. வர்ற வழியில ஒரு பையன் கத்தியை காமிச்சு குடிக்க வச்சுட்டான். மாரியம்மா, சத்தியமா இனிமே நான் குடிக்கவே மாட்டேன்.
ஓஹோ, குந்துண்டா வார.
நாளை முதல் குடிக்க மாட்டேன், சத்தியமடி மாறி.
நில்லு. டேய் சோமாரி, ஊரை விட்டு ஊர் வந்து இந்த குப்பத்தை பேரை கெடுக்கிறியா? குடிக்க தெரியாதவங்க குடிக்க வச்சு கெடுக்கிறியாடா கஸ்மாலம்.
என்னமே நானும் பாத்து நேக்கிறேன், ஓவரா பேசி நேக்கிறிய நீ.
விட்டேன் அப்படியே தாராந்து போடுவேன். இன்னமே இந்த பக்கம் சாராய விக்கிறத பார்த்தேன் கருவாடு வறுக்கிற மாதிரி வறுத்து போடுவாங்க. வாண்ணே வா, இஸ்துக்கு போய் நல்லா வாங்கு. வாடா
Thank you. போரும் போரும். புது வாழ்க்கையை தொடங்க போறீங்க. இன்னி மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா நீடூழி வாழணும். போம்மா. வேதாச்சலம், வசந்தி தாயில்லாத பொண்ணு, செல்லமா வளர்த்துட்டேன். அவளை நீதான்ப்பா கண்கலங்காம பாத்துக்கணும்.
என்ன சதாசிவம், இதெல்லாம் என்கிட்ட சொல்லணுமா? வசந்தி எந்த குறையும் இல்லாம நாங்க பாத்துக்கிறோம்.
அது பொறுப்பா. வரேன்பா.
இந்த அப்பாவி பொண்ணுக்கு இப்ப என்னையா முடிவு சொல்ல போறீங்க?
மொய்தீன், என் நிலைமை உனக்கு தெரியும். என்னை என்ன செய்ய சொல்ற?
கெட்டு போன ஒரு பொண்ணுக்கு வாழ்வு கொடுத்தா ஆயிரம் தடவை மெக்காக்கு போயிட்டு வந்த புண்ணியம் கிடைக்கும்னு நபிநாயகர் சொல்லியிருக்கிறார். ஆனா நீங்க கெடுத்த ஒரு பொண்ணுக்கு வாழ்வு கொடுங்கன்னு உங்களை கேட்கிறேன், இதுக்கு போய் யோசிக்கிறீங்களே.
மன்னிக்கணும், நீ என்ன சொன்னாலும் சரி, இவளை நான் ஏத்துக்க முடியாது.
நீங்க பேசுறது நியாயம் இல்லை. பாவம் ஏழை பொண்ணு, அவனை நம்பி ஒரு தம்பி இருக்கு, விவரம் தெரிஞ்ச பையன். அவனுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சால்
ம், இதுல பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. இதை வச்சு எங்கேயாவது போயிட்டு சொல்லு.
நில்லுங்க.
சைமன்,
இனிமே உன்னை அந்த அல்லாதாமா காப்பாத்தணும். சைமன்,
ஊரெல்லாம் அநியாயம்னு தான் பேசுது. ஆனா என் மனசாட்சிக்கு மட்டும் தெரியுது.
அடுத்தவன் தோட்டத்து பூவை பறிக்கிறதுக்கு கூட அனுமதி கேட்கணும். ஆனா நீ அநியாயமா அடுத்தவன் மனைவியே
ஏண்டா நிறுத்துட்ட
சொல்லவே அவமானமா இருக்கு.
அப்படின்னா நான் சொல்றேன், வேலியை தாண்டி போய் நானா அந்த பூவை பறிக்கல, அது தானா வந்து என் மடியில விழுந்திருக்கு. அதை சாக்கடையிலேயே சொல்றேன். சந்தோஷமா என் வீட்டுல வச்சிருக்கேன். அது தப்பா?
சைமன்,
நோ நோ, இப்போதான் நண்பனா வந்திருக்கேன்னு சொன்னேன், அதுக்குள்ள பகைவனா மாறிட்டியே.
நீயும் நானும் எப்பவும் நண்பர்களா இருக்கணும்னு நீ நினைச்சா என் தங்கச்சியும் கூட அனுப்பிச்சிரு.
I am sorry friend, நானும் அனுப்ப மாட்டேன், அவளும் வர மாட்டான்.
ஐ சி. நான் நினைச்சா சட்டப்படி உன்னையும் அவளையும் கூட்டிட்டு போக முடியும்.
டே போடா, உங்க முடியாது. நீ சண்டை போட்டு அவளை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாது. ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தை திருப்பி காட்டுன்னு இயேசு சொல்லிருக்கிறார். ஆனா மறு கன்னத்திலையும் அடிச்சா திருப்பி அடிக்காதேன்னு இயேசு சொல்லல. பரமண்டலத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, என்னை மன்னிப்பீராக.
தண்ணி தண்ணி தண்ணி.
Thank you.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. எதுக்காக இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
வசந்தி,
நீ நினைக்கிற மாதிரி அவர் என்னை எடுத்துட்டு ஓடி வரல. நானா விரும்பித்தான் அவர் கூட வந்திருக்கேன். என் கணவர் எனக்கு பிடிக்கல, சட்டப்படி விவாகரத்து நோட்டீஸ் கொடுத்துட்டேன்.
ஆயிரம் தான் இருந்தாலும் கட்டின புருஷனே.
இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல விரும்பல. உனக்கு இது அவமானமா இருக்கலாம், என்ன செய்யறது, வாழ்க்கையில பிரச்சனைகள் வரலாம். ஆனா பிரச்சனையே என் வாழ்க்கையாயிடுச்சு. என்ன மன்னிச்சிரு.
உண்மையிலேயே விவாகரத்து நோட்டீஸ் கொடுத்துட்டியா?
ஆமா. இனிமே ஏ சம்பந்தமா எந்த பிரச்சனை வந்தாலும் யாரையும் கை நீட்டி அடிக்கிறது இல்லைன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க.
என்னையா பேசாம இருக்கிறீங்க? சைமன் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தது நியாயமா?
தப்பு தாங்க.
தப்புன்னு தெரியல, அப்ப ஏன் உடனே கூப்பிட்டு கண்டிக்கல? வசந்தி ஏன் வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கல?
அவன் ஒரு முரட்டு பையன், சொன்னா கேட்க மாட்டானுங்களே.
யோ யோ, நீ இந்த குப்பத்துக்கு தலைவர், நீயா இப்படி பேசுற? ஏயா, உங்களை எல்லாம் பகைச்சு இந்த குப்பத்துல வாழ்ந்துட முடியுமா? இந்த பாரு, சதாசிவன் ரொம்ப கொதிச்சு போயிருக்கிறார். அவரை நீங்க பகைச்சுக்கிட்டீங்க, அரிசி மில்லையும் ஆயில் மில்லையும் இழுத்து மூடிடுவார். அதே நம்பி இருக்கிற குழப்பல மண்ணு விழுந்துற ஜாக்கிரதை. அதோட நானும் உங்க யாருக்கும் பணம் கொடுக்க மாட்டேன். அப்புறம் நீங்களும் கடனுக்கு போக முடியாது, பட்டினி கிடக்க வேண்டியதுதான். அதனால நல்ல யோசனை பண்ணி செய்ய வேண்டியதை செய்யுங்க. போங்க போங்க.
எல்லாரும் சும்மா இருந்தா எப்படி? அவங்க அவங்க அபிப்பிராயத்தை சொல்லுங்க.
இந்த சைமனால நம்ம குப்பத்துக்கு கெட்ட பேர் வந்துருச்சுங்க. இவனை மன்னிக்கவே கூடாதுங்க.
நெஞ்சில ஈரமில்லாத பேசாதீங்க ஐயா. சைமன் இந்த குப்பத்துக்கே செல்ல பிள்ளை. இந்த குப்பத்துக்கு அவனால எவ்வளவு நல்ல காரியங்கள் நடந்திருக்கு, அது உங்களுக்கே தெரியும். அதுக்காக தங்க ஊசின்னு கண்ணுல குத்திக்க முடியுமா ஐயா? இவனை இன்னைக்கு மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா நாளைக்கு இன்னொருத்தன் இதே தப்ப தைரியமா செஞ்சுட்டு வருவான். அப்ப என்ன செய்யறது? என்ன சலீம், என்னப்பா பேசாம நிக்கிற? உன் அபிப்பிராயத்தை சொல்லு.
ஐயா, அவன் கோடீஸ்வரன் வீட்டை பெண்ணை விரும்பி இங்க கூட்டிட்டு வந்து அதுக்காக எதிர்ப்பு வந்தா இவனுக்காக இந்த குப்பமே உயிரை கொடுக்கும். ஆனா இப்ப அவன் செஞ்சுட்டு வந்திருக்கிற காரியம் அப்படி இல்லைங்களே.
தப்பு செஞ்சவன் யாரா இருந்தாலும் சரி, தண்டனை அனுபவிச்சே தீரணும்.
என்ன மொய்தீன் பாய், நீங்க என்ன சொல்றீங்க?
பஞ்சாயத்து பார்த்து என்ன முடிவெடுக்குதோ நான் கட்டுப்படுறேன்.
நீங்க உங்க முடிவை சொல்லுங்க.
சைமன், நீ இந்த குப்பை பிறந்து வளர்ந்தவன், எல்லாருக்கும் வேண்டியவன். அதனால சொல்றேன், அந்த பொண்ணை நீ இப்பவே அவ புருஷன் வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிடு. அப்படி அவளை அனுப்பி வைக்கலன்னா நானும் விடியறதுக்குள்ள நீ இந்த குப்பத்தை விட்டே போயிடணும்.
சைமன்,
காலையில புறப்படுறதுக்கு நீ தயாராயிரு.
சைமன்,
பஞ்சாயத்து முடிவை மீறி நான் நடக்க முடியாது.
வசந்தி, என் மகளானி, உன் முகத்தை பார்க்கவே எனக்கு அவமானமா இருக்கு.
ஏன்டா நிக்கிற? போய் பொண்டாட்ட கூட்டு வாடா, போடா.
சைமன்,
ஏய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா கிட்ட வாடா.
அவன் பொண்டாட்டி அவன் கூப்பிடுறான், அதை தடுக்க நீ யாரா? பாபு, அவன் கையை பிடிச்சிட்டு வாடா, போடா.
ஏய், இவளை தொட்ட உன் கைய துண்டு துண்டா வெட்டி எறிஞ்சிடுவேன். பரமண்டலத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே.
இனிமே என் சம்பந்தமா எந்த பிரச்சனை வந்தாலும்